மக்களுக்கு என்ன சந்தேகம்னா, சுய ஜாதகம் பெருசா, இதனால இந்தந்த ராசிகளுக்கெல்லாம் இப்படி நடக்கும், எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஒவ்வொருவருக்கும் உங்கள் சுய ஜாதகம் தான் பேசும். ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த கோச்சார பலன்களை வச்சு உங்க வாழ்க்கைய பயமுறுத்திக்காதீங்க. மக்களுக்கு என்ன சந்தேகம்னா, சுய ஜாதகம் பெருசா இல்ல கோச்சார பலன் பெருசா? இன்னைக்கு ராகு கேது டிரான்சிஷன் ஆயிட்டாங்க, ஓகேங்களா? ராகு கேது இடப்பெயர்ச்சி ஆகிட்டாங்க, இதனால இந்தந்த ராசிகளுக்கெல்லாம் இப்படி நடக்கும், எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, நான் வீடியோ பார்த்தேன். ஓகே, தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஒவ்வொருவருக்கும் உங்கள் சுய ஜாதகம் தான் பேசும். கோச்சார பலன் பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே பட்சத்துல இந்த கோச்சார ரீதியா மாறுறதுனால எந்த பாதிப்புமே இல்லையா அப்படின்னு கேட்டா உண்டு. இதெல்லாமே ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், இதுவெல்லாம் பொது பலன்கள்ல வரும். இந்த பொது பலனை பார்த்து நீங்க உங்க வாழ்க்கையில பயப்படாதீங்க. போச்சு எல்லாருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்படி ஆச்சு, சிம்ம ராசிக்காரங்களாம் தொலைஞ்சாங்க, அப்படியெல்லாம் இல்லை. உங்க சுய ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பிரச்சனையே வந்தாலும் உங்கள் சுய ஜாதகம் தெளிவா இருக்குதுன்னா கடந்து போயிடும். பிரச்சனையே வராதுன்னு யாருக்குமே சொல்ல முடியாது, வரும், கடந்து போயிடும். ஸோ நீங்க இந்த கோச்சார பலன்களை வச்சு உங்க வாழ்க்கையை பயமுறுத்திக்காதீங்க. நீங்க பயப்படவே வேண்டாம். நீங்க பிறக்கும் போது உங்களுக்கு ஒரு ஜாதகம் வந்துச்சு இல்லையா, அதுதான் உண்மை. அதுலேயுமே உங்களுக்கு ராகு தசையே இப்ப நடக்கல அப்படின்னா நீங்க கவலையே படாதீங்க. ராகு தசையை பார்க்காத ஜாதகர்களும் உண்டு. நீங்க ஏன்னா மகா தசைகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு எழுதியிருக்காங்க, ஓகேங்களா? யாருமே இங்க நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ போறது இல்லை. அறுபது வருஷம் தான் ஒருத்தங்க வாழ்றாங்கன்னா மிச்சம் அறுபது வருஷத்துல என்னென்ன மகா தசைகள் நடந்துச்சோ அதை அவர் பார்க்கவே வாய்ப்பு இல்லை. சில பேர் வாழ்க்கையில ராகு தசையே பார்க்க மாட்டாங்க, சில பேர் சுக்கிர தசையே பார்க்க மாட்டாங்க. நான் வந்து பூசம் நட்சத்திரம், நான் பிறக்கும் போதே சனி தசையிலேயே பிறந்தேன். சில பேர் சனி தசையவே பார்க்கவே மாட்டாங்க. இப்படி எல்லாருக்கும் உண்டு. ஸோ இந்த சுக்கிர தசை வந்துச்சுன்னா நான் ஓஹோன்னு வந்துடுவேன். சுக்கிர தசை வராதவர்களே உண்டு, அதை கண்ணிலேயே பார்க்காதவர்களையுமே உண்டு. இந்த ராகு தசையுமே பார்க்காதவர்கள் உண்டு. ஸோ நீங்க இதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. சுய ஜாதகமா கோச்சாரா பலன்களான்னு கேட்டா சுய ஜாதகம் தான். இந்த சுய ஜாதகத்தை தாண்டி உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுலேயுமே நடப்புக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க சுய ஜாதகத்துல ராகு தசையோ கேது தசையோ நடந்தால் மட்டும்தான் எண்பது சதவீத பலன் உங்களுக்கு வரும். இந்த தசையே எனக்கு நடக்கலைங்க, எனக்கு குரு தசை ஓடிக்கிட்டு இருக்குன்னா இந்த பயிற்சிகளை கண்டு நீங்க பயப்படாதீங்க.